அத்தையான சுசீலா மாமாவான சுந்தர் கையில தட்டு எடுத்துக்கிட்டு சமையல் அறைக்கு வந்து தன்னோட மருமக எப்ப சாப்பாடு போடுவான்னு சமையல் அறையில ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வைதேகிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, என்னோட மாமியார் எவ்வளோ நல்லா சமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஒரு சிக்கன் பீஸ் வச்சு சாப்பிடுவேன். யாருக்கும் மிச்சமே வைக்க மாட்டேன். இப்படி வைதேகி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, மருமகளே, மாமாவும் நானும் நேத்துல இருந்து கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லை. தயவு செஞ்சு எங்களுக்கு ஊறுகாவும் கஞ்சி சாப்பாடாச்சு கொடு, எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது. அத்தை, எனக்காக செஞ்சிருக்கிற இந்த சமையல நான் யாருக்காகவும் கொடுக்கவே மாட்டேன். இங்கிருந்து கிளம்பி போங்க. நான் மனசார ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சுசீலா, நம்ம மருமக முன்னாடி எவ்வளவுதான் பாவமா நின்னாலும் அவ சாப்பிடுற சாப்பாட்டுல நம்மளுக்கு ஒரு வாய் கூட கொடுக்க மாட்டா. நம்ம இங்க நிக்கிறதே வேண்டாம், வா கிளம்பி போலாம் அப்படின்னு பொண்டாட்டிய கூட்டிட்டு வெளியே வந்தாரு சுந்தர். என்ன மன்னிச்சிடுங்க, நம்ம மருமக உங்களுக்கு கூட சாப்பாடு கொடுக்க மாட்டான்னு நான் யோசிக்கவே இல்ல. சுஷீலா, வைதேகி இந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணுவான்னு நீ என்ன கனவா கண்டிருந்த? அண்ணன் பொண்ணாச்சே, கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா பாத்துக்குவான்னு கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம நல்லா இருக்கும்போதே இவ நம்மளுக்கு சாப்பாடே போட மாட்டேங்கிறா. நான் யோசிக்கவே இல்லைங்க. என்ன பண்றது சுசீலா, நம்ம எப்பவுமே பசியில இருக்கணும்னு அந்த கடவுள் நம்ம தலையில எழுதியிருக்கிறான். சரி, இத பத்தியெல்லாம் உன் புள்ளகிட்ட மட்டும் சொல்லிராத. அவனுக்கு விஷயம் தெரிஞ்சா ரொம்பவே கவலைப்படுவான். இத்தனைக்கும் மருமகளை எவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்க எங்க அம்மா. ஆனா இவ எங்க அப்பா அம்மாக்கே சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறான்னு பையன் ரொம்பவே கஷ்டப்படுவான். இல்லைங்க, சொல்ல மாட்டேன். சொல்லி அவனுக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். அப்பண்ணா அப்படிங்கிற விவசாயி தன்னோட வயலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது சுதாகர் அப்படிங்கிற விவசாயி தன்னோட மிளகா விளைச்சல பாத்துக்கிட்டு இருந்தான். சுதாகரை சுமார் 10 நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ பறி கொடுத்த மாதிரி கவலையோட இருக்காங்க. இன்னைக்கு அவங்க கவலை என்னன்னு முதல்ல நான் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்பண்ணா சுதாகர் கிட்ட வந்தான். சுதாகர் கவலையில இருந்து வெளியே வந்து, என்ன அப்பண்ணா, உன்னோட வயலுகிட்ட போலியா இங்க வந்திருக்க? நானும் அதே தான் கேக்குறேன் சுதாகர். நானும் உன்னை ஒரு 10 நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறியே. ஆமா, என்ன ஆச்சு உனக்கு? என்னோட பயம் கவலை எல்லாமே தீனி திங்கிற என்னோட பொண்டாட்டி பத்தி தான். நான் கூட அதே தான் யோசிச்சேன். நான் யோசிச்ச மாதிரியே நீயும் கூட அதே சொல்லிட்ட. ஏதாவது செஞ்சு அவளுக்கு புத்தி வர மாதிரி செஞ்சே ஆகணும் அப்பண்ணா. சுதாகரு, என்ன பண்ணுவ? வைதேகிய கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, அவளோட தீனி திங்கிறதுக்கு நீ சம்பாதிக்கிற பணம் எல்லாம் அதுல தான் போட்டே ஆகணும்.
என் தீனி தீங்கிற பொண்டாட்டிக்கு நான் எப்படி புத்திய கத்து கொடுக்கறதுன்னு தெரியல. அவ ஒரு தீனி பண்டாரம்னு விஷயம் தெரிஞ்சு கூட எங்க அம்மா, டேய் என் தம்பி பொண்ணு வயசான காலத்துல எங்க ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்குவா, நீ வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பொண்ணு வயசான காலத்துல எங்களை கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்துருவான்னு சொன்னாங்க. அதுக்குதான். அப்புறம் இல்ல இன்னொன்னு இல்ல, வைதேகி உன் பொண்டாட்டி, அவளுக்கு கொண்டு போய் போடுறது உன்னோட கடமை. அப்பண்ணா நான் செய்ய வேண்டிய வேலைய அவளை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு இன்னும் பொறுமை இல்ல, ஏதாவது செஞ்சே ஆகணும். ஆனா எப்படின்னு தான் புரியல. எப்படி எப்படின்னு என்ன கேட்டா நான் என்ன சொல்றது சுதாகர், நீயே கொஞ்சம் யோசிச்சு சொல்லு. என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல அப்பண்ணா. சுதாகர், நீ போய் உங்க அம்மா கிட்ட கேளு, உங்க அம்மாவே ஒரு பதில சொல்லுவாங்க. அவங்க எங்க அப்பண்ணா என்கிட்ட சொல்லுவாங்க, என்னதான் போட்டு அடிப்பாங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு நான் சும்மாவே இருந்துட்டு போயிடலாம். என்னாலேயும் ஒன்னும் பண்ண முடியாது சுதாகர், நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு அப்பண்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்படியே யோசிச்சுக்கிட்டு சுதாகர் ஒரு மிளகாவை எடுத்து தெரியாம வாயில வச்சான். அவ்வளவுதான், அந்த காரத்துல ஐயோ காரம், ஐயோ எப்பா குண்டூர் மிளகா, ஐயோ எவ்வளோ காரம் அப்படின்னு வேகமா பம்பு செட்டுக்கிட்ட வந்து அவன் தண்ணிய குடிச்சான். எவ்வளவுதான் அவன் தண்ணி குடிச்சாலும் அந்த மிளகாவோட காரம் அவனுக்கு போகவே இல்லை. அவன் அழுந்துகிட்டே தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனோட மண்டைக்கு ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனை வந்த உடனே அவன் அழுந்துகிட்டே சந்தோஷப்பட்டான். என்னோட வயல்ல இவ்ளோ காரமா இருக்கிற மிளகா இருக்கா, இந்த கார மிளகாலேயே என் பொண்டாட்டிக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கறேன். இப்படி சுதாகர் உடனடியா மிளகாவெல்லாம் கூடையில எடுத்து போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டு வாசப்படியில அவனோட அப்பா அம்மா காலியா இருக்கிற தட்டை வச்சுக்கிட்டு உக்காந்து இருக்கிறத கூட பார்த்தான். அம்மா, பிளேட்டை கொண்டு வந்து வாசப்படியில உக்காந்துருக்கீங்க எதுக்கு? சாப்பாடு சாப்பிட்டோம்பா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தட்டை எங்க பக்கத்திலே வச்சுக்கிட்டோம். ஓஹோ அப்படியா, சரி சரி, உங்க தீனி பண்டார மருமக எங்க? அவ வேற எங்கப்பா இருப்பா, கிச்சன்ல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. சரிப்பா, நானும் அவ கூட போய் உக்காந்து சாப்பிடுறேன். சரிப்பா, போய் நீயும் சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் சமையலறைக்குள்ள வந்து பார்த்தான். அங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு அவ தட்டை கழுவி வச்சிருந்தா. ச்சே, நானே ஒரு பிளான் போட்டுக்கிட்டு வந்திருந்தேன், ஆனா அது முடியல. சரி, நைட்டுக்காவது நாளைக்காவது அந்த பிளானை போட்டே ஆகணும். ஏங்க வந்துட்டீங்களா?
அத்தை இன்னைக்கு சமையல ரொம்ப சூப்பரா செஞ்சிருந்தாங்கங்க. நான் அத்தை மாமாக்கு வைக்காம மொத்த சமையலையும் நானே சாப்பிட்டுட்டேங்க. அவங்களுக்காக உங்களால முடிஞ்சா ஏதாவது சமையல் செஞ்சு கொடுங்க, அவங்க பசி பசின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லி வைதேகி அங்க நிக்காம உள்ள போயிட்டா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுதாகருக்கு கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அவன் கவலைப்பட்டுக்கிட்டே அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக வெளியே வந்தான். கண்ணீரோட அங்க நின்னுகிட்டு இருக்கிற அப்பா அம்மாவை பார்த்தான். அப்பா அம்மாக்கு அவனை பார்த்து கவலையாச்சு. அப்பா அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு சாப்பாடு கூட போடாத மாதிரி ஒரு பொண்டாட்டிய நான் வச்சிருக்கேன். நீங்களாவது சொல்லிருக்கலாம்லம்மா, அப்பத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல அப்படின்னு. உன்னோட தீனி பண்டாரம் பொண்டாட்டி எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. இல்லப்பா, நாங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். வேண்டாம்மா, அவ்வளோ பெரிய பேச்செல்லாம் பேசாதீங்க. என் தம்பி பொண்ணு ஒரு தீனி பண்டாரம்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கல்யாணம் தான் நடந்து போச்சுலம்மா, இனிமே என்ன பண்றது? வாங்க, நான் உங்களுக்கு சூடா சமைச்சு கொடுக்கறேன். சுசீலா சுந்தர சுதாகர் சமையலறைக்குள்ள கூட்டிட்டு வந்தான். வந்து அவங்கள ரெண்டு பேரையும் சேர்ல உட்கார வச்சான். சுதாகர் சமைச்சுக்கிட்டு இருந்தான். தனக்காக தன்னோட பையன் சமைக்கிறான் அப்படின்னு அவனை பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷமா இருக்குப்பா, தீனி பண்டாரம் மருமகளோட கை ராசியால உன் கையில இன்னைக்கு சாப்பாடு சாப்பிடுறோம். சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையிலேயே சுதாகருக்கு ஒரு யோசனை வந்தது. வைதேகிக்கு பிடிச்ச சமையல் செஞ்சுட்டு அந்த சமையல் மேல பச்சை மிளகாவை போட்டான். வைதேகி சாப்பாட பார்த்தா, ஆனா அதுக்குள்ள இருக்கிற மிளகாவை மட்டும் பார்க்கவே இல்ல. சமையல் அறைக்குள்ள உக்காந்துக்கிட்டு அந்த டிஃபனை சாப்பிட ஆரம்பிச்சா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் காரம் அவளோட நெத்திக்கு ஏறிடுச்சு. வைதேகிக்கு காரம் தாங்க முடியாம அவ வீட்டை விட்டு வெளியே வந்து பூச்செடிங்களெல்லாம் பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. புல்லெல்லாமே பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இத வாசப்படியில நின்னுக்கிட்டு அவளோட புருஷ மாமியார் மாமனார் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காரம் காரம், ஐயோ தண்ணி தண்ணி அப்படின்னு வைதேகி கத்திக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட மாமியார் வீட்டுக்குள்ள போய் உடனே சக்கரை கொண்டு வந்து போட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வைதேகி சரியானா. இப்படி அப்பத்துல இருந்து வைதேகி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுறத குறைச்சுக்கிட்டே வந்தா. அவனோட ஐடியா சக்சஸ் ஆனதுனால சுதாகர் கூட சந்தோஷப்பட்டான். மருமகளை ஒரு வழியா மாத்திட்டான் அப்படின்னு மாமியார் மாமனாரும் சந்தோஷப்பட்டாங்க. சுதாகர் சாப்பாட்டுல உன் பொண்டாட்டிக்கு மிளகாவை கொடுக்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமா வைதேகி அத்தை மாமாவையும் கொஞ்சம் பாத்துக்க ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்ல அத்தை மாமா கிட்ட நல்ல பேரு வாங்கி வைதேகி கொஞ்ச நாள்லயே வைதேகி வீட்ல அவளே ஒத்தையில சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா.
அதுக்கப்புறம் அத்தை மாமா தன்னோட புருஷனான சுதாகரை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டு இதுக்கு முன்னாடி அத்தை மாமாவை சரியா பாத்துக்காததுனால அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டு அன்னையில இருந்து அவளோட அத்தை மாமாவை தன்னோட அப்பா அம்மாவா நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வெயில் காலத்துல ஒரு நாள் நைட்டு வீட்டுக்கு வெளிய 10 வயசுல பவ்யா அப்படிங்கிற குழந்தை படுத்துக்கிட்டு இருந்தது. விவசாயி தம்பதிகளான சுகன்யா சலபதி ஒரு பக்கம் உக்காந்துருந்தாங்க. இப்படி நேரம் போய்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு சின்னையா அவங்கள பாக்குறதுக்காக வந்தான். குழந்தை படுத்திருக்கிற அந்த மெத்தையில உக்காரு. சின்னையா பவ்யா படுத்திருக்கிற மெத்தையில உக்காந்தான். என்னாச்சுங்க அண்ணே, ஒண்டியா வந்திருக்கீங்க? அண்ணி தூங்குறாங்களா? இல்ல தங்கச்சி, நாளைக்கு நாங்க பட்டணத்துக்கு போக போறோம் இல்லையா, அதுக்குதான் எங்களுக்கு தேவையான துணிமணிய எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. எங்க கூட நீங்களும் வரீங்களான்னு கேக்குறதுக்காக தான் வந்தேன். அண்ணே, நேத்தே அவரு சொன்னாருல்ல நாங்க வரமாட்டோம் அப்படின்னு. ஆமாம் தங்கச்சி, நேத்தே சலபதி சொன்னா. ஆனா எனக்கு மனசு கேக்கல. அப்ப நான் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா நான் இப்ப எதுக்காக வந்தேன்னா, ஊருக்குள்ள இருக்கிற தண்ணி பிரச்சனைனால சலபதி உன் கூட வந்துருவான் அப்படின்னு வந்த, அப்படிதானே? ஆமாம் சலபதி, நம்ம இந்த ஊரு விட்டு போகிறது ரொம்ப நாளைக்கு இல்லல்ல. இந்த நம்ம நிலைமை மாறுற வரைக்கும் தான். மறுபடியும் தண்ணி வரும். அப்போ காவாயில கிணத்துல முழுக்க தண்ணி இருக்கும். இப்படி சின்னையா பேசிக்கிட்டு இருக்கும்போது சுகன்யா சந்தோஷம் நிறைஞ்ச அவளோட குரல்ல, அப்போ பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற வயல்ல தண்ணி முழுக்க நிறைஞ்சிருக்கும். அந்த அழக பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணும் பத்தாது. ரொம்ப நல்லா சொன்ன தங்கச்சி, நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே கண் முன்னாடி தெரியற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் போது எதுக்குடா இந்த கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு போனோன்னு அவசரப்படுற? வயித்து பொழப்புக்காக தாண்டா. இந்த வெயில் காலம் போனோன்னா இன்னும் 2 மாசம் ஆகணும். அது வரைக்கும் பொண்டாட்டி பசங்களை எப்படிடா காப்பாத்துறது? சரி சின்னையா, மழை வந்த உடனே நான் உனக்கு லெட்டர் எழுதுறேன், நீ உடனே வந்துரு. சரி, நீங்க எல்லாருமே பத்திரமா போயிட்டு வாங்க, நான் லெட்டர் போடுறேன் அப்படின்னு சலபதி சொன்ன உடனே, சலபதி இப்படி சொல்லும் போதே சின்னையாவுக்கு சலபதி அந்த ஊரை விட்டு வரமாட்டான்னு புரிஞ்சுக்கிட்டான். இனிமே அங்க உக்காருறது நல்லதில்ல அப்படின்னு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுகன்யா, குழந்தை கூட நீ அந்த மெத்தையில படுத்துக்கோ, நான் இங்க படுத்துக்கிறேன். என்னங்க? கவலையோட கூப்பிட்ட பொண்டாட்டி குரலை கேட்டு அவன் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டான். சுகன்யா, நீ எதுக்காக இவ்ளோ கவலையோட என்ன கூப்பிடுறேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் மட்டும் இந்த ஊரை விட்டு வரணும்னா என்னோட உயிர் என்னோட உடம்ப விட்டு பிரியுது அப்படின்னு தான் அர்த்தம்.
இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் சுகன்யா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுகன்யா நெஞ்சில முள்ளு குத்துற மாதிரி இருந்தது. அவ கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. கவலையோட, எதுக்குங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே நாங்களும் இருக்கோம். எனக்கும் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பாக்குறதுக்கு நீங்க இருக்கீங்கல்ல, அப்புறம் எதுக்காகங்க நானும் குழந்தையும் பயப்படணும் கவலைப்படணும்? தூங்கலாம் அப்படின்னு சொல்லி சுகன்யா குழந்தை கூட படுத்து தூங்குனா. சலபதி கூட படுத்து தூங்குனா. வெயில் காலம், சில்லுன்னு காத்து. அந்த காத்துக்கு இனிமே எப்படி இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மனசு கூட படுத்து தூங்கிச்சு. சலபதி குடும்பம் நிம்மதியா படுத்து தூங்கிச்சு. இப்படி அந்த நாள் போச்சு. இப்படி மறுநாள் காலையில சலபதியும் பவ்யாவும் வேப்பங்குச்சியில பல்ல வளக்கிக்கிட்டு இருக்கும்போது சுகன்யா ஒரு பானையில தண்ணி கொண்டு வந்தா. எங்க தண்ணி இவ்வளவுதான் இருக்கு, இந்த தண்ணியில தான் நீங்க முகம் கழுவணும், நான் பாத்திரம் கழுவணும், துணியும் துவைக்கணும். அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் பத்திரமா தண்ணிய உபயோகப்படுத்துங்க. சரி சுகன்யா. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சுகன்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சலபதியும் குழந்தையும் மூஞ்ச கழுகிக்கிட்டு டீ குடிக்கிறதுக்காக உள்ள போனாங்க. சுகன்யா டீ கொண்டு வந்து கொடுத்தா. சூடா இருக்கிறதுனால பவ்யா நிதானமா குடிச்சா. சுகன்யா கூட டீ கொண்டு வந்து அங்க உக்காந்து குடிச்சுக்கிட்டே, என்னங்க இப்ப சொல்லுங்க, நேத்து நைட்டு தண்ணிக்காக ஏதாவது ஒண்ணு செய்ய போறேன்னு சொன்னீங்களே, என்னங்க செய்ய போறீங்க? ஆமா, நான் யோசிச்சு வச்சிருக்கேன், அது பேரு ஜலம். என்னது ஜலமா? என்னங்க சொல்றீங்க? ஏங்க, கிணறெல்லாம் வறண்டு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நீங்க மறுபடியும் தோண்டுனா தண்ணி வருமா? வரும்னு நான் நம்புறேன் சுகன்யா, நீ கூட நம்பிதான் ஆகணும். நீங்க நினைக்கிறது தப்பில்ல மாமா, ஆனா அது நடக்கலன்னா நீங்க கவலைப்படக்கூடாது. இந்த வெயில்ல நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒரு பானையை எடுத்துக்கிட்டு தண்ணி எங்க கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு தண்ணிய தேடிக்கிட்டு போனோம், அப்படிதானே? நம்ம முதல்ல வயலுக்கிட்ட போய் எங்கெங்க தண்ணி கிடைக்குது அப்படின்னு பாக்கலாம், என்ன சொல்ற? சரிங்க போலாம். நீங்க ரெண்டு பேரும் வயலுக்கிட்ட தண்ணிக்காக போறீங்க அப்படின்னா நான் எங்க இருக்கிறது? ஏமா அப்படி கேக்குற? நீ இங்க பக்கத்து வீட்டுல பெரியப்பா கூட இரு, அங்க அண்ணனுங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நாங்க வர வரைக்கும் அவங்க கூடயே விளையாண்டுகிட்டு இரு. பவ்யா சரி அப்படின்னு டீ குடிச்சிட்டு கிளம்பி போனா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சிகப்பு கலர் துண்ட தோள் மேல போட்டுக்கிட்டு ஒரு பானைய கையில எடுத்துக்கிட்டு தண்ணிக்காக வந்தாங்க. சுகன்யா, நம்ம ரெண்டு பேரும் சுகன்யா நம்ம ஒரே இடத்துக்கு போறது வேண்டாம். வயலுக்கிட்ட தண்ணி கிடைக்கலனாலும் ஆத்துக்கிட்ட தண்ணி கிடைக்கும்னு சொல்றீங்க, அப்படிதானே? சுகன்யா, நம்ம ரெண்டு பேரும் வயலுக்கிட்ட போய் மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்க தண்ணி வரலன்னா இது நம்மளோட துரதிருஷ்டம் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்ல? அதுக்குதான் நான் வயலுக்கிட்ட போய் மண்ணை தோண்டுறேன், அங்க தண்ணி வரலன்னா என்னோட துரதிருஷ்டம்னு நினைக்கிறேன். ஆனா நீ ஆத்தங்கரைக்கு போய் அங்க மண்ணை தோண்டு, அங்க தண்ணி வந்துச்சுதான் நீதான் பெரிய அதிர்ஷ்டம் செஞ்சவ. அப்போ வீட்டுக்கு வீடு விளக்கு பொம்பளைன்னு சொல்றீங்க. ஆமா சுகன்யா, வீட்டுக்கு வீடு விளக்கு பொம்பளைங்க தான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சலபதி வயலுகிட்ட போனா சுகன்யா ஆத்தங்கரைக்கு வந்தா. சலபதி வயலுகிட்ட போய் நின்னுக்கிட்டு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தான். எல்லா பக்கமும் வறண்டு போயிருக்கிற நிலத்தை பார்த்து, பரமேஸ்வரா, நான் உன்னதான் நம்பி வந்திருக்கேன். தயவு செஞ்சு தண்ணிய காட்டுப்பா. தயவு செஞ்சு தண்ணி பிரச்சனையில இருந்து நீதான்ப்பா காப்பாத்தணும் அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி போய் இறங்கி பள்ளத்தை நோண்டிக்கிட்டு இருந்தான். சுகன்யா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே ஆத்தங்கரைக்கு வந்தா. ஆத்தங்கரையில தண்ணி இல்லாம பூமி வறண்டு போயிருந்தது. சுகன்யா கண்ணீரோட, பூமா தாயி, எங்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியவளே நீதான். நீ ஏன் இப்படி கஷ்டத்துல இருந்தா எங்க கஷ்டத்தை நாங்க யாருக்கிட்டமா சொல்றது? இவ்ளோ வறண்டு போயிருக்கிற இந்த பூமியில எங்கேயாவது ஒரு பக்கம் தண்ணி கிடைக்கும்னு என்னோட புருஷன் நம்பியிருக்காரு. அதுக்குதான் என்ன இங்க அனுப்பி வச்சாரு. இப்படி வறண்டு போயிருக்கிற உன்னோட பூமிய மறுபடியும் நான் தோண்ட மாட்டேன். இனிமே உனக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேம்மா, என்ன மன்னிச்சிடு தாயி இப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா சுகன்யா. சுகன்யாவுக்கு அங்க இருக்க மனசே இருக்கல. இப்படி யோசிச்சுக்கிட்டே வயலுக்கு நடந்து போனா. வயல்ல ஒரு பக்கம் மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஜலம் வந்தது. அத பார்த்த சலபதி சந்தோஷமா, ஆ தண்ணி தண்ணி, எவ்வளவு நாளுக்கு அப்புறம் தண்ணிய பாக்குறேன். பரமேஸ்வரா, நீ உண்மையிலேயே இருக்கப்பா. அதுக்குள்ள சுகன்யா அங்க வந்தா. பாத்தியா சுகன்யா, பாரு, இனிமே நம்மளுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இந்த தண்ணிய பானையில ஊத்திக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும். ஆமாங்க, உங்க நம்பிக்கை வீணா போலங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பானையில தண்ணிய நிறைச்சுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தண்ணிய எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வந்தாங்க. இப்படி அந்த தண்ணியிலேயே வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சலபதிக்கு ஒரு பெரிய யோசனை வந்தது. சுகன்யா, நம்ம அந்த வயல்லையே ஒரு குடிசைய போட்டுக்கலாம். ஏங்க, அது வயலுங்க, காடு இருக்கிற இடங்க. உண்மையிலேயே அங்க யாருங்க இருப்பா? அங்க போய் குடிசைய போட்டுக்கலாம்னு சொல்றீங்க. சரி, நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுல உண்மையா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். என்ன ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற சுகன்யா. அந்த வயலுகிட்டயே எதுக்காக நான் குடிசைய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றேன்னா, அங்க கிடைக்கிற தண்ணிய அடிக்கடிக்கு பானையில நிறைச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூமிய உழுந்துகிட்டு அதுல காய்கறிய வளர்த்துக்கலாம். அந்த இடத்துல தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, சொரக்கா அப்படின்னு நிறைய காய்கறிய போடலாம். எப்படிங்க உங்களுக்கு இதெல்லாம் யோசனை வருது? நீங்க சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஜலம் தண்ணிலேயே நம்ம காய்கறிய விளைவிச்சு கொண்டு போய் பட்டணத்துக்கு வித்துட்டு வரலாம். அப்ப நம்ம இந்த கிராமத்தை விட்டு டவுனுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. தண்ணிய நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்காகங்க பட்டணத்துக்கு போகணும்னு யோசனை வருது? கண்டிப்பா வராதுங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அந்த வயல்லைய குடிசைய கட்டிக்கிட்டு சுகன்யா அங்கேயே சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சலபதி அந்த ஜலம் தண்ணியை எடுத்து பானைக்கு நிறைச்சுக்கிட்டு இருந்தா. பொண்ணு உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி தண்ணி எடுத்து அங்க இருக்கிற பாத்திரத்துல நிறைச்சு வச்சாங்க. அந்த கொஞ்ச நிலத்துல சுகன்யா கலப்பையை எடுத்துக்கிட்டு முன்னாடி போகும்போது சலபதி பின்னாடியே சலபதி பூமிய உழுந்துகிட்டு வந்தான். இப்படி நாட்கள் போச்சு.
எல்லா விதமான காய்கறி விதைய போட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள்லயே காய்கறி எல்லாம் வளர்ந்து நின்னுச்சு. இத பார்த்து விவசாயி தம்பதிங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுகன்யா அந்த காய்கறிய கூடல போட்டு டவுனுக்கு கொண்டு போய் வித்துட்டு வந்தா. இப்படி வறண்டு இருக்கிற பூமியில விவசாயம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே குடிசை வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.